ஹலோ மக்களே, welcome to Athamma's Cooking. இன்னைக்கு நம்ம 7 டேஸ் தோசை ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு டே 1 பெசரட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் பச்சை பயிரும் 1/4 கப் இட்லி அரிசியும் எடுத்திருக்கேங்க. ரெண்டும் ஒட்டுக்கா ஒரு கப்பில் போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுடுங்க. இது ஒரு 8 to 9 hours நல்லா ஊறணுங்க. மார்னிங் ஒன்ஸ் இந்த தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா காரத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே தோசை ஊற்றிக்கலாங்க. இதை அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இது புளிக்கணுன்னா அவசியம் இல்லை. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே நான் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் நான் இது மேலே தூவிக்கிறேன். இது கூடவே நான் இட்லி பொடியும் சேர்த்து தூவ போகிறேன். இட்லி பொடி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவிக்கிறேங்க. கொத்தமல்லி தூவிட்டு நான் இப்போ தோசையை திருப்பி போடுறேன். பாருங்கள் எவ்வளோ கலராக எப்படி சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதையும் திருப்பி போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான தேங்காய் சட்னியோட இது சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த் பெனிஃபிட் இருக்க ஒரு பச்சைப்பயிறு தோசை, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.